வணக்கம் நண்பா, தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். இந்த வீடியோ பார்க்குறது முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை போட்டுட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க நண்பா. நம்ம தளபதி விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வந்து கட்சி ஆரம்பிச்சிருந்தார். ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி வந்து ஓப்பன் பண்ணியிருந்தார். மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பேசு பொருளாக வந்து அந்த ஒரு விஷயம் அப்படின்றது இருந்துட்டு இருக்கு. நிறைய நடிகர்கள் வந்து தளபதி விஜய்க்கு வந்து வாழ்த்துக்களும் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. So super star Rajinikanth, so அவரையுமே வந்து நேற்று வந்து போயிட்டு இருக்கும்போது வந்து பத்திரிகையாளர்கள்லாம் வந்து கேட்டாங்க, விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சதை பற்றி சொல்லுங்கன்றது வந்து வாழ்த்துக்கள் விஜய் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஸோ இப்போ நம்ம தளபதி விஜய் வந்து இதுக்காக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வந்து கால் பண்ணி வந்து thanks வந்து சொல்லியிருக்காராம். நீங்கள் வந்து எனக்கு வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, அதுக்காக வந்து thanks சொல்கிறதுக்கு தான் வந்து இந்த ஒரு கால் கான்வர்சேஷன் நடந்திருக்கு. இது வந்து அஃபிஷியல் தான். ஏன்னா நம்ம தளபதி விஜய், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவங்களோட பிஆராக இருக்க ரியாஸ் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நியூஸ் சேனல்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ நம்ம தளபதி விஜயா இருக்கட்டும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து பேசியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து தளபதி தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து அடுத்த சிஎம் நீங்கள் அப்படி தான் நம்ம ரஜினிகாந்த் சார் வந்து சொல்லியிருப்பார். என்ன பேசுனாங்கன்னு வந்து தெரியல, ஆனால் ரொம்ப நேரம் பேசுனா வந்து சொல்கிறாங்க. இது போல் தளபதி பற்றின அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. Thank you.